பல நாட்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த போரினால் இஸ்ரேல் எந்த வகையிலும் சாதிக்கவில்லை. அவர்கள் கொன்றிருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய எண்ணிக்கையானது கொல்லப்பட்ட ஹமாஸை சார்ந்தவர்களை விட மிக அதிகமானதாக இருக்கிறது.
My mother said, Hamdi, there is no Hamdi and there is no his children and there is no his wife.
உலக அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய நாடுகள் எதிரான கருத்துக்களை சொல்லுகின்றன. பியர்ஸ் மார்கன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாளர், இத்தனை காலம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்த அந்த நபர் இப்போது இஸ்ரேலை எதிர்த்து இஸ்ரேல் நடத்தக்கூடிய போர் என்பது குழந்தைகளை கொல்வதற்கான ஒரு போர் என்பதை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்.
How many children have you killed?
Piers, Israel is not killing children.
Oh, how many?
Israel is not killing children. Hamas is using them as human shields.
Israel is killing children every single day. Why pretend otherwise?
Piers, this is a blood label you're putting on Israel.
Why pretend?
You know it's not true.
What? No, it's not actually. And what you're trying to do is be very weaselly with your words. The truth is, you are killing a lot of children.
No, I'm not.
You would argue you're hang on, let me finish.
You know why it's caused? Because Hamas is using them as human shields, and you know that.
Let me finish. Let me finish my question to you. You are killing a lot of children on a daily basis.
இஸ்ரேலினுடைய பினான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஸ்மாட்ரிச் என்று சொல்லப்படக்கூடியவர் வெளிப்படையாகவே நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை கொல்வதன் மூலமாக அடுத்த தலைமுறையை நாங்கள் அழிக்கிறோம், அடுத்த தலைமுறையை உருவாகாமல் தடுக்கிறோம் என்பது போன்ற வெளிப்படையான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது நடக்கிறது. பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சில நிமிடங்களுக்கு முன்னர் வரை மிகப்பெரிய தாக்குதல்கள் ஹவுதிகளால் நடத்தப்பட்டு இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் Gaza பகுதியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய அத்துமீறல்களை குறித்து பார்க்கவிருக்கின்றோம். Gaza என்கின்ற சிறிய பகுதியில் உலகின் மிகப்பெரிய வலிமைமிக்க இராணுவம் என்று சொல்லப்படக்கூடிய IDF கடுமையான தாக்குதல்களை நடத்தி இதுவரை 54,249 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சுமார் 1,23,000 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் சொல்லுகின்றன. இதில் சரிபாதிக்கும் அதிகமான குழந்தைகள் இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய நிலவரம் எவ்வாறு இருக்கிறது என்றால், ஏராளமான குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள். சமீபத்தில் கூட ஒரு டாக்டரினுடைய குழந்தைகள் ஏறக்குறைய 9 குழந்தைகள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள்.
My mother said, Hamdi, there is no Hamdi and there is no his children and there is no his wife. She treats children, and in a moment, her daughters and her sons with her hand died. Yahya, Sidra, Luqman, Sadin, Rival, Jubran, all of them died between his hand.
The fate of Ala Najjar's family, though extremely appalling, is no exception in Gaza.
Israel has gone on to wipe out hundreds of families across the Palestinian enclave.
இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலை என்பது அங்கே இருந்து கொண்டு இருக்கிறது. மக்கள் உணவுக்கு வழி இல்லாமல் மிகப்பெரிய சிரமங்களுக்கு ஆளாகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு 20%, அதாவது 5இல் ஒருவர் மிகப்பெரிய பட்டினியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏராளமான குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டு ஊட்டச்சத்து குறைபாடோடு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அங்கே வடக்கு Gaza வில் செயல்பட்டு கொண்டிருந்த ஒரே ஒரு மருத்துவமனை அல் அவுதா என்று சொல்லப்படக்கூடிய மருத்துவமனையும் தற்போது தடுத்து மூடப்பட்டு இருக்கிறது. இங்கே மக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குண்டு மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் தப்பி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது நடந்து கொண்டு இருக்கிறது. மக்களுக்கு உணவுகள் கிடைப்பதற்கு வழி இல்லாமல் இது நாள் வரை மிகப்பெரிய தடையை ஏற்படுத்தி இருந்த இஸ்ரேல் உலக நாடுகளினுடைய அழுத்தத்திற்கு பிறகு சிறிதளவிற்கு உணவுகளை அனுமதித்தது. அந்த உணவுகளும் சரியான முறையில் பங்கிடப்படாமல் பலவீனமான முதிய மக்களுக்கு அந்த பொருட்கள் கிடைக்காமல் தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கிறது. பெரிய அளவிற்கு மக்களுக்கு அந்த உணவுகள் சென்று சேராத ஒரு மோசமான நிலை என்பது இருக்கிறது. இன்னும் அங்கே வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள், குழந்தைகள், நோயாளிகளுக்கு உணவுகள் சென்று சேர முடியாத ஒரு நிலை இருக்கிறது. இதை உலக நாடுகள் மிகவும் கடுமையாக கண்டித்து வருகின்றன. இந்த நேரத்தில் பாலஸ்தீனத்தில் நடைபெறக்கூடிய மோசமான நிகழ்வுகளை குறித்து France அதிபர் Macron மிக கடுமையான வார்த்தைகளை பேசியிருக்கிறார். சமீபத்தில் இந்தோனேஷியாவினுடைய அதிபரோடு அவர் வெளியிட்ட ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்டிலும் அதற்கு எதிராக பேசியிருந்தார். தற்போது சிங்கப்பூர் பிரதமரோடு சேர்ந்து அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டறிக்கையில் Macron அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உணவுகள் வழங்கப்படுவதை இஸ்ரேல் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு உறுதிப்படுத்தவில்லை என்றால் இஸ்ரேல் பொருளாதார தடையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்கின்ற ஒரு கடுமையான எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கிறார். யூரோப்பிய யூனியனும் இந்த நோக்கி செல்ல வேண்டியிருக்கும் என்கின்ற ஒரு கடுமையான வார்த்தைகளை பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக Macron அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் MIT என்று அழைக்கப்படக்கூடிய உலகின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகங்களில் மிகச்சிறந்த ஒரு நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மெசச்சூசெட்ஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் படிக்கக்கூடிய ஒரு பெண், மேகா வெமுர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு பெண் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக
You have faced the obstacle of fear before, and you turned it into fuel to stand up for what is right. You showed the world that MIT wants a free Palestine. Last spring, MIT's undergraduate body and Graduate Student Union voted overwhelmingly to cut ties with the genocidal Israeli military. You called for a permanent ceasefire in Gaza. And you stood in solidarity with the pro-Palestine activists on campus. You faced threats, intimidation, and suppression coming from all directions, especially your own university officials. But you prevailed because the MIT community that I know would never tolerate a genocide.
Right now, while we prepare to graduate and move forward with our lives, there are no universities left in Gaza. We are watching Israel try to wipe Palestine off the face of the earth, and it is a shame that MIT is a part of it. The Israeli occupation forces are the only foreign military that MIT has research ties with. This means that Israel's assault on the Palestinian people is not only aided and abetted by our country, but our school. As scientists, engineers, academics, and leaders, we have a commitment to support life, support aid efforts, and call for an arms embargo, and keep demanding now, as alumni, that MIT cuts the ties. We will carry with us the stamp of the MIT name, the same name that is directly complicit in the ongoing genocide of the Palestinian people. And so we carry with us the obligation to do everything we can to stop it.
பேசியிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் அதற்கு ஆதரவாக குரல் எழுப்பி இருக்கிறார்கள். ஃப்ரீ பாலஸ்தீன் என்கின்ற ஒரு குரலை அவர் ஓங்கி ஒலித்திருக்கிறார். அதே போன்று அந்த நபர் இஸ்ரேலும் இஸ்ரேலினுடைய படைகளும் ஜெனசைடில் ஈடுபடுகின்றன, அவர்களின் மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கடுமையான ஒரு வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். இதுவும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சமீபத்தில் ஒரு டாக்டர் கொல்லப்பட்டு இருக்கிறார். அதே மாதிரி நூற்றுக்கணக்கான டாக்டர்கள் அங்கே கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். பல டாக்டர்கள் கொல்லப்படக்கூடிய விஷயங்களை நேரடியாக பார்த்த ஒரு சிறுவன் இஸ்ரேலிய IDF படையால் சமீபத்தில் கொல்லப்பட்டார். இதற்கு இடையிலே ஒரு டாக்டர் அங்கிருந்து தப்பி பிழைத்து ஐநாவினுடைய Security கவுன்சிலில் உட்கார்ந்து அவர் இஸ்ரேலுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தது கடந்த வாரங்களில் நடந்திருக்கிறது. அதே போன்று அல்ஜீரியா என்கின்ற ஒரு நாடு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக மிக கடுமையான வாதங்களை எடுத்து வைத்து இஸ்ரேலை மிக கடுமையாக தாக்கி பேசி இருக்கிறது. அதுவும் கடந்த வாரத்தில் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சம்பவமாக இருக்கிறது. அதற்கு இடையில ஹவுதிகள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை வீரியப்படுத்தி இருக்கிறார்கள். பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சில நிமிடங்களுக்கு முன்னர் வரை மிகப்பெரிய தாக்குதல்கள் ஹவுதிகளால் நடத்தப்பட்டு இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னர் ஹவுதிகளினுடைய சனா ஏர்போர்ட்டில் எமனியா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானங்களை இஸ்ரேல் அழித்தது. அந்த விஷயங்களுக்கு பதிலடியை கொடுப்பது போன்றும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் ஹவுதிக்கள் மிகப்பெரிய ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளின் மூலமாக தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல் நடத்தியதனுடைய விளைவாக பென்குரியன் ஏர்போர்ட் முழுமையாக மூடப்பட்டு ஏராளமான விமானங்கள் கேன்சல் செய்யப்பட்டு இருக்கின்றது. மக்கள் எல்லாம் ஓடிப்போய் அந்த பதுங்கு குழிகளிலே ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பது உருவாகி இருக்கிறது. ஆபரேஷன் ஹாட் சம்மர் என்கின்ற பெயரில் ஹவுதிகள் இந்த தாக்குதல்களை கடுமையாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். இஸ்ரேலிய மக்களை, குறிப்பாக ஜியோனிசவாதிகளை, பெஞ்சமின் நெத்தன்யாகுவை தூக்கத்தை தொலைக்கக்கூடிய அளவிற்கு ஹவுதிகளினுடைய தாக்குதல் இருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டு இருக்கின்றது.
அதே போன்று ஹமாஸினுடைய தாக்குதலும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆபரேஷன் டேவிட் ஸ்டோன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தாக்குதலின் மூலமாக சமீபத்தில் பல இஸ்ரேலிய ராணுவ வீரர்களை ஹமாஸ் அமைப்பு சார்ந்த அல் கசாம் பிரிகேடு கொன்றதாக செய்திகள் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதுவரை சுமார் 500 IDF வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்து கொண்டு இருக்கின்றன. இந்நிலையில் இந்த ஹவுதிகளுக்கு துணை நிற்கக்கூடியவர்களாக கருதப்படக்கூடிய ஈரானுக்கு எதிராக ஒரு தாக்குதலை நடத்துவோம் என்கின்ற அச்சுறுத்தலை இஸ்ரேல் கொடுத்து கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் ஈரானுடனான பேச்சுவார்த்தைகள் நல்ல நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு இடையிலே அணு ஆயுத ஒப்பந்தம் உடனடியாக கையெழுத்தாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்பதை பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். சமீபத்தில் சவுதி அரேபியாவினுடைய இளவரசராக இருக்கக்கூடியவர் ஈரானினுடைய ஆயத்துல்லா அலி காமெனியை நேரடியாக சந்தித்து அமெரிக்காவினுடைய கோரிக்கைகளை நேரில் சொன்னதாக செய்திகள் வருகிறது. அமெரிக்காவினுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுமாறு கோரிக்கையை வைத்ததாகவும், அவ்வாறு இல்லை என்றால் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பதை போன்ற தகவல்களை பதிவு செய்ததாக செய்திகள் வருகின்றன. அதை ஈரான் ஒத்துக்கொண்டதாக செய்திகள் வெளிவரவில்லை. ஈரான் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் என்று சொல்லக்கூடிய செறிவூட்டக்கூடிய வேலைகளை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம், அதே நேரத்தில் நாங்கள் ஒரு காலத்திலும் அணு ஆயுதத்தை உருவாக்க மாட்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் அணு ஆயுதத்தை உருவாக்கவர்கள் அவர்களுடைய அணு ஆயுத தளங்களின் மீது நாங்கள் தாக்குதல்களை நடத்துவோம் என்கின்ற ஒரு மிரட்டலை இஸ்ரேல் விடுத்துக் கொண்டு இருக்கிறது. இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து நடு வீதியில் மிகப்பெரிய சிரமங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேல் அந்த பகுதியில், அந்த பிராந்தியத்தில் தன்னுடைய வலிமையை நிலைநாட்டுவதற்கான அயோக்கியத்தனமான ஒரு போரை நடத்தி கொண்டு இருக்கிறது. அதை உலக நாடுகள் பெரிய அளவிற்கு கண்டிக்காமல் வேடிக்கை பார்க்கின்றன. பிரான்சினுடைய வாதங்கள் சற்று நம்பிக்கையை தருகிறது. அமெரிக்காவும் அங்கிருக்கக்கூடிய தன்னுடைய விமானம் தாங்கி கப்பலை திரும்ப பெற்றுக் கொண்டதன் மூலமாக இஸ்ரேலுக்கு ஒரு நெருக்கடியை தந்ததாக பார்க்க முடிகிறது. உலக அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய நாடுகள் எதிரான கருத்துக்களை சொல்லுகின்றன. பியர்ஸ் மார்கன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாளர், இத்தனை காலம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்த அந்த நபர் இப்போது இஸ்ரேலை எதிர்த்து இஸ்ரேல் நடத்தக்கூடிய போர் என்பது குழந்தைகளை கொல்வதற்கான ஒரு போர் என்பதை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்.
How many children have you killed?
Piers, Israel is not killing children.
Oh, how many?
Israel is not killing children. Hamas is using them as human shields.
Israel is killing children every single day. Why pretend otherwise?
Piers, this is a blood label you're putting on Israel.
Why pretend?
You know it's not true.
What? No, it's not actually. And what you're trying to do is be very weaselly with your words. The truth is, you are killing a lot of children.
No, I'm not.
You would argue you're hang on, let me finish.
You know why it's caused? Because Hamas is using them as human shields, and you know that.
Let me finish. Let me finish my question to you. You are killing a lot of children on a daily basis.
இஸ்ரேலிலேயே இருக்கக்கூடிய ஏராளமான எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் உட்பட ஜியோனிசவாதிகள் பலர் கூட இந்த போரை நிறுத்திவிட வேண்டும் என்கின்ற ஒரு விஷயங்களை பேசுகிறார்கள். இஸ்ரேலுக்குள் இஸ்ரேலிய அரசாங்கம் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இவை வெளியே வராமல் அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் மூடி மறைக்கக்கூடிய செயல்கள் இருக்கிறது. பியர்ஸ் மார்கன் ஒரு கேள்வியை கேட்டார், ஏன் இஸ்ரேலில் இருந்து வெளிநாட்டு ஊடகங்கள் இயங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, உண்மை வெளிவந்துவிடும் என்கின்ற அச்சமா என்கின்ற ஒரு கேள்வியை வெளிப்படையாக கேட்டிருக்கிறார். பியர்ஸ் மார்கன் போன்ற இஸ்ரேலினுடைய மிகப்பெரிய ஆதரவாளர்கள் எல்லாம் அதற்கு எதிராக மாறியிருப்பதும், அமெரிக்கா தள்ளி நிற்பதும், France இவர்களை மிரட்டுவதும், EUவினுடைய கவுன்சிலில் மிகப்பெரிய அளவிற்கு அதனுடைய எம்பிக்கள் அதற்கு எதிராக பேசுவதும், ஐநா சபையில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக பேசியிருப்பதும், பல நாட்கள் தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த போரினால் இஸ்ரேல் எந்த வகையிலும் சாதிக்கவில்லை. ஹமாஸை கட்டுப்படுத்துவோம் என்று சொல்லி இந்த போரை ஆரம்பித்தார்கள். இதுவரை ஹமாஸை கட்டுப்படுத்துவதற்கான வழியை பார்க்க முடியவில்லை. அவர்கள் கொன்றிருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய எண்ணிக்கையானது கொல்லப்பட்ட ஹமாஸை சார்ந்தவர்களை விட மிக அதிகமானதாக இருக்கிறது. தற்போது அவர்களுடைய நோக்கம் என்பது அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை கொன்று குவிப்பதாகத்தான் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரேலினுடைய பினான்ஸ் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஸ்மாட்ரிச் என்று சொல்லப்படக்கூடியவர் வெளிப்படையாகவே நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை கொல்வதன் மூலமாக அடுத்த தலைமுறையை நாங்கள் அழிக்கிறோம், அடுத்த தலைமுறையை உருவாகாமல் தடுக்கிறோம் என்பது போன்ற வெளிப்படையான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது நடக்கிறது. இதை உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்காக அதிகம் அதிகமாக பிரார்த்திப்பதற்கும் அவர்களுடைய இந்த பிரச்சனை முடிவுக்கு வருவதற்கும் நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையில் எவ்வாறு சிங்கப்பூரினுடைய பிரதமர் டூ நேஷன் தியரியை இஸ்ரேல் என்பது ஒத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார். இந்த மக்கள் சுதந்திரத்தோடு வாழ்வதற்குரிய ஒரு தீர்வை உலக நாடுகள் எட்ட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையோடு இந்த செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹிர்துவானான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر الله أكبر.